Hi my families, எல்லாருக்குமே என்னோட ஷார்ட்ஸ் கடைசியாக போட்ட வீடியோ பார்த்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா திடீர்னு ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அப்படிதாங்க. நேற்றுக்கு சாயங்காலம் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். எப்பவும் போல எனக்கு ரொம்ப முடியாமல் இருந்த அஞ்சு நாளாகவே தொடர்ந்து வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறனால நேற்றுக்கும் போய் என்ன செஞ்சேன், ஒரு ஊசி போட்டு வந்துடுறேன். ஏன்னா நேற்றுக்கு சாயங்காலத்துலேருந்தே பயங்கரமாக தலை அப்படியே ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப வந்து தலை அப்படியே குத்தும் தரிப்புமா இருந்தது. என்னால் கண்ணை மூடவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்போ நைட்டு எப்படி தூங்க போறேனோ அப்படின்னு நினைச்சிட்டு தான் சாயங்காலம் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஊசி போடலான்னு போயிருந்தேன். அங்கே போய் பிபி செக் பண்ணும்போது பிபி வந்து ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ட்ரிப்ஸ் போடணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து நான் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணி இருக்கும் ஹாஸ்பிட்டல் போகும்போது, ஏழரை ஏழை முக்கால் இருக்கும். அப்புறம் உடனே எனக்கு வந்து டைம் லேட் பண்ணாமலே ட்ரிப்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ட்ரிப்ஸ் போட்டோடனே ரொம்ப டயர்டாக இருந்தனால தூங்கிட்டேன். அதுக்கு பிறகு அந்த நேரத்துல எனக்கு பிளட் டெஸ்ட்டும் எடுத்திருக்காங்க போல. பிளட்டு வந்து எடுக்கும்போது வந்து டெங்கு ஃபீவர் அதிகமாக இருக்குது, வைரல் ஃபீவரும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்காங்க. பிளட் எடுத்து ரிப்போர்ட் வந்துச்சுது. ரிப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளட் இன்ஃபெக்ஷன் மட்டும் தான் இருக்குது, வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் வந்து கண்டிப்பாக வேற எந்த எந்த பிரச்சனையும் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு முதல்ல அப்படி இருக்காதுங்கிறது தெரியும். ஏன்னு பார்த்தாச்சுன்னா எனக்கு வந்து மூக்கடைப்பு, தொண்டை வலி, தலைபாரம், இந்த காது ரெண்டும் அடைச்சி அந்த மாதிரி பிரச்சனை, கோல்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் இருந்தே தவிர காய்ச்சல்ல நான் ரொம்ப கஷ்டப்படலை. அதனால பெரிய பெரிய ப்ராப்ளம் இருக்காதுங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. இருந்தாலும் வந்து இப்போ இருக்கிற சீசனுக்கு வந்து டெஸ்ட் எடுத்து ஆகணும். அது அஞ்சு நாள் ஆனனால தான் எடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள்ல எங்கள் வீடே ரெண்டாயிடுச்சு. பையனுக்கும் காய்ச்சல் வந்து மாறி மாறி என்னோடதே ஒரு வீட்டுக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகி அந்த மாதிரி இருந்தது. ஆனால் வந்து இந்த அஞ்சு நாள்ல இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, திடீர்னு அட்மிட் பண்ணியாச்சுன்னா இன்னும் அதிகமாக கஷ்டப்பட வேண்டியதாயிரும். ஏன்னா பிள்ளைங்களும் கஷ்டப்பட்டுருவாங்க, படிப்பும் போயிடும். ஏற்கனவே பிள்ளைங்களுக்கு ரெண்டு மூணு நாள் லீவ் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அவனுக்கு பெரியவனுக்கு தொடர்ந்து அவனுக்கும் ரொம்ப முடியாம தான் இருக்கான். அது என்னாலையும் எழுந்திரிச்சு அனுப்பவும் முடியல காலையிலேயே. அதுக்கப்புறம் குட்டீஸ் ரெண்டு பேரும் அவங்களையும் கவனிக்கணும். இந்த மாதிரி நிறைய நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிட்டேன்னா ரொம்ப கஷ்டமாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள பயமாவே இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் கடவுள் வந்து கைவிடலை. எவ்வளோ சோதனை எனக்கு தந்தாலும் கடைசி நேரத்துல வந்து என்னை கைவிடலைங்கிறது வந்து என் விஷயத்துல நிறைய தடவை நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி வந்து நீங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பதினொன்றரைக்கு மேலதான் நான் ஹாஸ்பிட்டல்ல ட்ரிப்ஸ் போட்டுட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து உங்களுக்கு என்ன செஞ்சேன், வீடியோ போஸ்ட் பண்ணேன். அந்த டைம்லயுமே எனக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பார்த்துக்கோங்க. அந்த ராத்திரியுமே அடுத்தடுத்து என்னாச்சு, தைரியமா இருங்க, உங்களுக்காக ப்ரேயர் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்க கொடுத்த அந்த பிளஸ்ஸிங் இருக்கு பாருங்க. உண்மையில எனக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுத்துச்சுது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா கெச்சாப்பா இருக்குது. நேற்றுக்கு மூணு ஊசியும் போட்டாங்க. மெடிசன் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. நேத்துல இருந்து எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் வந்து பரவாயில்லைங்க. உள்ளுக்குள்ளேயே காது அடைச்சது, மூக்குல இருந்து அந்த அடைப்பு, இது எல்லாமே கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு கொஞ்சம் நார்மல் ஆயிட்டேன் சரிங்களா. இருந்தாலும் ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா வேலையை பார்க்க ஆரம்பிக்கணும். இங்க எல்லாருமே இவ்வளவு நாள் வந்து எனக்கு இவ்வளோ தைரியம் தந்து இப்போ கஷ்டப்படக்கூடிய நேரத்துல இத்தனை பேர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு.
உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ப்ரேயர் பண்ணுங்க. நாங்கள் வந்து நான் நல்லா இருந்தால் தான் எல்லாரையும் பார்க்க முடியும். இப்போ ஒரு நாள் படுத்தாலே எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கங்கிறது பார்த்து எனக்கு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ பேரும் கஷ்டப்படுறாங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கஷ்டம் வரக்கூடாது. ஆனால் இனி இந்த அஞ்சு நாளும் நல்லா மருந்துகளை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துடுறேன், சரிங்களா? நல்லபடியாக சரியாயிருங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. இப்போது ட்ரிப்ஸ் போட்ட மட்டுக்குமே உண்மையிலேயே உடம்புல கொஞ்சம் புத்துணர்ச்சி அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருந்தது உடம்பு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காலையிலே போய் அதை இதை செய்ய போனேன். பாட்டியும் எங்கள் அண்ணியும் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? இப்போ நல்லா இருக்கேங்க, சரியா? யாரும் கவலைப்படாதீங்க. நல்லபடியாக நான் என்ன செஞ்சிருவேன், வந்துடுவேன். இப்போவும் வந்துட்டேன், சரியா? உங்கள் எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன். ஓகேவா? ஓகே my families, தைரியமாக இருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பிள்ளைங்களோட வீடியோ அடுத்தடுத்து போடுறேன். ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணி இருப்பேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் பயந்துடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால் இனி பயம் வேண்டாம், நான் வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே my families, எல்லாருக்கும் காலையில் நிறைய வேலையில் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் தைரியமாக இருங்க. நம்ம இனி எப்பவும் போல் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்த்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க.